ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான work from home job பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா salary வந்து அப் டு நம்மளுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வந்து பே பண்ணுவாங்க. இந்த ஜாபில் ஜாயின் பண்ணுறதுக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் மல்டிபிள் ஜாப் வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லேப்டாப், ஒய்ஃபை, கேபு, ஃபுட் இது எல்லாமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து பார்த்தலாம்.
இந்த ஜாபோட லிங்க் நம்ம சேனல் பயோவில் இருக்கும். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல வந்து டிஎஸ் ஜீரோ ஒன் ஃபைவ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த போஸ்ட் வரும். இதை ஓப்பன் பண்ணிக்கங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இதை பற்றிய டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் தான். ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு work from home ஜாபாக தான் அவைலபிளாக இருக்குது. ஜாப் ரோல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு process associate அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாப் ரோல் இருக்குது. ஸோ இந்த ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மெம்பர் எல்லாமே வந்து மானிட்டர் பண்ணுறது, அவங்கள வந்து கோஆர்டினேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்காக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த ஜாபுக்கு salary பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ லேக்லேருந்து ஃபோர் லேக் பர் இயராக வந்து பே பண்ணுவாங்க. அதாவது அப்ராக்சிமேட்டாக பதினாறாயிரத்துலேருந்து முப்பத்தி மூணாயிரம் பர் மந்த் வரைக்கும் salary வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இதில் அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து லிங்க் கொடுத்துருப்பாங்க. Notification link and application link இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் லிங்க்னு அப்ளைன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா process associate job தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியா டிஎன் சென்னையில் வந்து ஜாப் அவைலபிளாக இருக்குது. பட் இது வந்து work from home வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து கிடையாது. ஸோ இப்போ இதுக்கு அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஈஸி தான். ஸோ ஃபஸ்ட் இது எல்லாமே வந்து ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த அப்ளை பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இவ்வளோ தான், ரொம்பவுமே சிம்பிள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Subscribe for more videos. Thank you.